Hi friends, welcome to Kurinji dot com. Morning பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ அல்லது ஈவினிங் டிஃபனுக்கு டின்னருக்கு செய்து தர மாதிரி நல்ல டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட அதே கப்பால் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு கோதுமை மாவு எடுக்கிறீங்கன்னா ப அரை பங்கு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. இது கூட நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பீட்ரூட் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய பீட்ரூட்டை துருவி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு வெங்காயத்தை எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி துருவி சேர்த்துருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் அதே மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை தழையும் சேர்த்துக்கலாம். இதை நம்ம உடனே செய்து ஊற்றுறதுனால இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கால் ஸ்பூன் உப்பு, ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாவில் நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. நம்ம அந்த தயிர் சேர்த்துருக்கிறதே லைட்டான ஒரு புளிப்பு டேஸ்ட்டோட நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்து கொடுத்தாலுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு தேவைக்கேற்ப தண்ணி விட்டு இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம இட்லி மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிக்க போகிறோம். நம்ம பீட்ரூட் வந்து இதில் எவ்வளோ சேர்த்தாலுமே அந்த பீட்ரூட்டோட வாசனை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் ரெண்டு விதமாக செய்து கொடுக்கலாம். எண்ணெயில் பொரிச்சும் கொடுக்கலாம் அல்லது எண்ணெயில் பொரிக்காமலும் செய்து கொடுக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். இதில் நம்ம எந்த ஒரு பேக்கிங் பவுடர், சோடா எதுவுமே சேர்க்கவே இல்லை. இப்போ ஒரு சின்ன கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து விட்டு இதை நம்ம அப்பம் மாதிரி பொரித்து கொடுத்தாலும் நல்லா மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே அந்த மசாலா டேஸ்ட்டோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி செய்து கொடுத்தாலும் கொடுக்கலாம். இது ரொம்ப எண்ணெயும் இழுக்காதுங்க. ஏன்னா நம்ம கோதுமை மாவு கூட அரிசி மாவும் சேர்த்துட்டோம். அதனால் எண்ணெய் உறிஞ்சவும் உறிஞ்சாது. சாப்பிட்றதுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து கொடுங்க. இது நம்ம பீட்ரூட் சேர்த்ததுனால இது பார்க்கவே நல்ல ஒரு கலரில் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அந்த பீட்ரூட்டோட பச்சை வாசனை இருக்கவே இருக்காது. நீங்கள் பீட்ரூட் துருவும் போது நல்லா நைஸான ஹோல்ஸில் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இது இந்த எண்ணெயில் பொரியும் போது அந்த பீட்ரூட்டும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வந்து அந்த மேல் லேயர் கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இதுக்கு எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் தேவையில்லைங்க. இதை அப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சுட்டு கொடுக்கறதுனால சுட்டு கொடுக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுனால அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி குழிப்பணியார சட்டி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் கம்மியாகவே எண்ணெய் விட்டுட்டு இப்போ இதில் நம்ம மாவு எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மாவு எடுத்து விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தாலும் இது இந்த மாதிரி குழிப்பணியார சட்டியில் ஊற்றி எடுத்தாலுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
நீங்கள் இது கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். அதுவும் நம்ம பீட்ரூட் சேர்த்து செய்திருக்கோம். உங்களுக்கு பீட்ரூட்டு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா பீட்ரூட்டுக்கு பதிலாக நீங்கள் கேரட் சேர்த்து கூட இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அல்லது நீங்கள் கேரட் பீட்ரூட் ரெண்டுமே சேர்ந்து கூட இதில் சேர்த்து செய்து கொடுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மேல் லேயர் நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் நம்ம சட்டியிலேருந்து எடுத்துடலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு கலரில் நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.